வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து அகப்பொருள் இலக்கணம். இது வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6ல் இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு. சரி வாங்க பார்க்கலாம். தமிழர்கள் வாழ்வியலை அகம்புறம் என பிரித்து வகுத்துள்ளனர். இங்கே பொருள் அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு நாம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இங்கே திணை அப்படின்னு பார்க்கும்பொழுது அகத்திணைன்னு சொல்கிறாங்க. அகத்திணை அப்படின்னு பார்க்கும்பொழுது தலைவன் தலைவி இடையிலான உறவுகளை கூறுவது தான் அந்த அகத்திணை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். அதில் வந்து அன்பின் ஐந்திணை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஐந்திணைகள் அப்படின்னு பார்க்கும்போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்றது அந்த ஐந்திணைகள். இதுதான் அன்பின் ஐந்திணைகள் சொல்கிறது. அப்போ அகத்திணைகள் மொத்தம் 7 வகைப்படும். அகத்திணைகள் வந்து எத்தனை அப்படின்னா 7 இருக்குது. அதில் அன்பின் ஐந்திணைனா ஐவகை நிலங்களை சொல்லணும். அடுத்தது அந்த ஐந்திணைக்குரிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்ட்டு 3 வகை இருக்குது. இந்த முதற் பொருள் அப்படின்னா நிலமும் பொழுதும் தான் இந்த முதற் பொருளில் வரக்கூடிய ஐவகை நிலங்கள் அப்படின்றது என்னென்னு பார்த்துக்கணும். குறிஞ்சி அப்படின்றது வந்து மலையும் மலையும் சார்ந்த இடம். முல்லை அப்படின்றது காடும் காடும் சார்ந்த இடம். மருதம் அப்படின்றது வயலும் வயலும் சார்ந்த இடம். நெய்தல் அப்படின்றது கடலும் கடலும் சார்ந்த இடம். பாலை அப்படின்றது சுரமும் சுரமும் சார்ந்த இடம், அதாவது பாலைவனம் சொல்லக்கூடியது. அப்போ பொழுது அப்படின்னு கேட்டாங்கன்னா 2 வகை, பெரும்பொழுது, சிறும்பொழுது. பெரும்பொழுது 6 இருக்குது, சிறும்பொழுது 6 இருக்குது. அடுத்ததாக இந்த பெரும்பொழுதுன்னு பார்க்கும்பொழுது அந்த 6 அப்படின்றது வந்து ஓர் ஆண்டினுடைய 6 கூறுகள் தான் வந்து இந்த 6ன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில், முதுவேனில் அப்படின்னு சொல்கிறது. இந்த கார்காலம் அப்படின்றது ஆவணி மாதம் புரட்டாசி மாதமும், குளிர்காலம்ன்றது ஐப்பசி கார்த்திகையும், முன்பனி அப்படின்றது மார்கழி தையும், பின்பனி அப்படின்றது மாசி பங்குனியும், இளவேநீர் காலம் அப்படின்றது சித்திரையும் வைகாசியும், முதுவேனில் அப்படின்றது ஆனி ஆடியும் சேர்ந்தது. ஸோ இந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப முக்கியம். இது மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக சிறுபொழுது 6. இந்த சிறுபொழுது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஓர் நாளில் 6 கூறுகள் தான் இந்த சிறுபொழுதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். காலை அப்படின்னா காலை 6 மணி முதல் 10 மணி வரையும், நண்பகல் அப்படின்றது காலை 10 மணி முதல் 2 மணி வரையும், ஏற்பாடு அப்படின்றது பிற்பகல் 2 மணி முதல் 6 மணி வரையும், மாலை அப்படின்றது வந்து மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரையும், யமம் அப்படின்றது இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரையும், வைகறை அப்படின்றது இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரையும். இந்த சிறுபொழுதுகள் ரொம்ப முக்கியமானது. இதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக வந்து திணையும் பொழுதும் கொடுத்துருக்காங்க. அந்த திணைக்குரிய ஐவகை திணைக்குரிய பொழுதுகள் என்னன்றது ரொம்ப முக்கியம். இது குரூப் 2வில் கேட்டிருக்காங்க, இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ திணையும் பொழுதும் பார்க்கலாம். அப்போது திணை வந்து ஐவகை நிலங்களை சொல்லுவோம். பொழுதுன்னும் பொழுது பெரும்பொழுது இருக்குது, சிறும்பொழுது இருக்குது. அந்த திணைக்குரிய பெரும்பொழுது என்ன, சிறும்பொழுது என்னன்னு பார்த்துக்கணும் நம்ம. ரொம்ப முக்கியமானது இதில். இப்போ குறிஞ்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து பெரும்பொழுது வந்து குளிர்காலமும் முன்பனிக்காலமும், சிறுபொழுது வந்து யாமும் ஞாபகம் வச்சுக்கணும். முல்லைக்கு வந்து கார்காலம், சிறுபொழுது வந்து மாலை, மருதத்துக்கு வந்து பெரும்பொழுது 6 பெரும்பொழுதுகளும் வரும், சிறும்பொழுது வந்து வைகறை, நெய்தலுக்கு வந்து 6 பெரும்பொழுதுகள் வரும், சிறுபொழுது வந்து ஏற்பாடு, பாலைக்கு வந்து இளவேனில், முதுவேனில், பின்பனி, இந்த மூன்றும் வந்து பெரும்பொழுதில் வரக்கூடியது. சிறும்பொழுது பார்க்கும்போது நண்பகல் வரும். ஸோ ரொம்ப முக்கியமானது, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக கருப்பொருள் இலக்கணம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பொருள் கொடுத்துருக்காங்க. ஐவகை நிலத்திற்குரிய கருப்பொருள் என்னன்னு சொல்கிறது தெரிஞ்சுக்கணும். இதுவும் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தலைப்புலேருந்து குறைஞ்சபட்சம் 2 கொஸ்டினாவது வந்துடும் நமக்கு. வாங்க பார்க்கலாம். இந்த கருப்பொருள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் இந்த ஃபஸ்ட் லைனை அடிக்கடி கேட்டிருக்காங்க. குறிஞ்சிக்குரிய தெய்வம் என்ன, முல்லைக்குரிய தெய்வம் என்ன, மருதத்துக்குரிய தெய்வம் என்ன, நெய்தலுக்குரிய தெய்வம் என்ன, பாலைக்குரிய தெய்வம் என்னன்னு சொல்லிட்டு பொருத்துகளை அடிக்கடி கேட்ட கொஸ்டின் இது அந்த தெய்வமே. அதுக்கடுத்து கொஞ்சம் டீப்பாக இப்போ போக ஆரம்பிச்சிட்டாங்க, மற்றதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அது எல்லாமே படிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம் நமக்கு. இங்கே குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்றது வெற்பன், குறவர், குறத்தியர். இங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் உணவக்கூடிய உணவு பார்த்திங்கன்னா மலை நெல்லும் திணையும். அங்கே வாழக்கூடிய விலங்குகள் பார்க்கும்பொழுது புலி, கரடி, சிங்கம்ல இருக்கும். அங்கே பூ வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சியும் காந்தல் மலரும் இருக்கும். மரம் வந்து அகில் வேங்கை, பறவை வந்து கிளி, மயில் ஞாபகம் வச்சுக்கலாம், முருகன் கிட்ட இருக்கிறது. அந்த ஊர் வந்து சிறுகுடின்னு சொல்லுவாங்க. நீர் வந்து அருவி நீரையும் சுனை நீரையும் அந்த மக்கள் வந்து குடிப்பாங்க. பறை வந்து தொண்டகப்பறையும், யாழ் வந்து குறிஞ்சி யாழ், பண் வந்து குறிஞ்சி பண், தொழில் வந்து தேனெடுத்தல், கிழங்கு அகல் தான் எங்களோட வேலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது முல்லை வந்து தெய்வம் வந்து திருமால். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தோன்றல், ஆயார், ஆய்ச்சியர்னு சொல்லுவாங்க. அவங்க சாப்பிடக்கூடிய அந்த உணவு பார்த்திங்கன்னா வரகு, சாமையும். அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் முயல், மான், புலியெல்லாம் இருக்கும் அதிகமாக. பூ வந்து புல்லை, அது முல்லையும் தோன்றியும் இருக்கும். மரம் வந்து கொன்றை காயா, பறவை வந்து காட்டுக்கோழி, மழையெல்லாம் இருக்கும். ஊர் வந்து பாடி சேரின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய நீர் வந்துன்னா காட்டாறு இருக்கும். பறை வந்து ஏறுகோட் பறையும், முல்லை அதாவது யாழ் வந்து முல்லை யாழும், பண் வந்து முல்லை பண்ணும். தொழில் வந்து ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல், இதுதான் முக்கியமானது இவங்களது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து மருதம். அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் வந்து இந்திரன். மக்கள் வந்து ஊரன், உழவர், உழத்தியர்னு சொல்லுவாங்க. உணவு வந்து செந்நெல், வெண்ணெல்னு சொல்லுவாங்க. விலங்கு வந்து எருமை, நீர்நாய்கள் இருக்கும். பூ வந்து செங்கழு நீர், தாமரை.
மரம் வந்து காஞ்சி மருதம். அங்கே இருக்கக்கூடிய பறவைகள் நாரை, நீர்க்கோழி, அன்னம் அப்படின்றது. ஊர் வந்து பேரூர், மூதூர்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய நீர் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மனைக்கிணறு, பொய்கைன்னு சொல்லப்படுவாங்க. பறை வந்து மணமுழா, நெல் அருகினை. யாழ் வந்து மருத யாழும், பண்ணு வந்து மருத பண்ணும். தொழில் வந்து நெல்லறிதல், களை பறித்தல் அவங்களுக்கு. அடுத்ததாக வந்து நெய்தல். நெய்தலுக்கு தெய்வம் வந்து வருணன். மக்கள் வந்து சேர்ப்பன், பரதன், பரத்தியர்னு சொல்லக்கூடியது. உணவு வந்து மீன், உப்புக்கு பெற்ற பொருள். விலங்கு வந்து முதலையும் சுறாவும். பூ வந்து தாழை, நெய்தல் பூவும். மரம் வந்து பொன்னையும் ஞாழலும். பறவை வந்து கடற்காகம். ஊர் வந்து பட்டினம், பாக்கம்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய நீர் மனைக்கிணறு, உவர்கழி. பறை வந்து மீன் கொட்பறையும், யாழ் வந்து விளரை யாழும், பண்ணு வந்து செவ்வழி பண்ணும். தொழில் வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பாலை. பாலையோட தெய்வம் பார்க்க வந்து கொற்றவை, காளின்னு சொல்லுவோம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எயினர், ஏச்சியர்னு சொல்லுவாங்க. உணவு வந்து சூறையாடலால் வரும் பொருட்கள். விலங்கு வந்து வலியிழந்த யானை. பூ வந்து குரவும் பாதிரி பூக்கள். மரம் வந்து இலுப்பை பாலை. பறவை வந்து புறா, பருந்து. ஊர் வந்து குறும்பு. நீர் வந்து வற்றிய சுனை, கிணறு. பறை வந்து துடி. யாழ் வந்து பாலையாழ். பண் பஞ்சுரப்பண். தொழில் வந்து வழிப்பறி, நிறை கவர்தல். ஸோ இதுதான் இவங்களுடைய தொழில். ஸோ இது முக்கியமானது. கண்டிப்பாக இந்த தலைப்பிலேருந்து 2 கேள்விகள் வருவது கண்டிப்பாக உறுதி. இந்த அகப்பொருள்லையும் புறப்பொருள்லையும் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்துருக்க நம்ம அகப்பொருள் வரையும் பார்த்துருக்கோம். அடுத்தது நம்ம புறப்பொருள் வந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.